லலிதா, இப்ப மணி என்ன?
4 மணி ஆகுது.
லலிதா, நீ குடிக்க வர ஆரம்பிச்சிட்டியா?
குடிச்சிருக்காளா?
யாரும் சத்தம் போட வேண்டாம். லலிதா, இந்த பழக்கம் உனக்கு எத்தனை நாளா? லலிதா, எத்தனை நாளா உனக்கு இந்த பழக்கம்?
மாமா, என்ன மன்னிச்சிடுங்க.
உன்னை தெய்வம் கூட மன்னிக்காது.
லலிதாவை கொன்னுடாதீங்க மாமா.
லலிதா, நாங்க உன்னை நல்ல வளர்ப்போன்ற நம்பிக்கையில உங்க அம்மா உன்னை எங்க கிட்ட ஒப்படைச்சா. ஐயோ, என் மக வாழ்க்கையை இப்படி கெடுத்து குட்டி சோறாக்கிட்டீங்களே, அந்த ஆத்மா துடிக்குதே. நான் என்னப்பா பதில் சொல்ல போறேன்? நான் என்னப்பா பதில் சொல்ல போறேன்?
Oh God.
Lalitha, இந்த புடவையை உடுத்திக்கம்மா.
கடவுளே, எனக்கே இந்த சோதனை. என்ன மன்னிச்சிடு, என்ன மன்னிச்சிடு. I am not a bad girl. நான் கெட்டவ இல்லை. No, no, oh God.
Lalitha,
மாமா, என்ன மன்னிச்சிடுங்க மாமா, என்ன மன்னிச்சிடுங்க.
லலிதா, நீதாம்மா என்ன மன்னிக்கணும். குருட்டுத்தனமா நான் உன்னை அடிச்சுட்டேன்.
நீங்க அப்படி செஞ்சது என்ன பரிசுத்தமாக்கிடுச்சு. நான் இது வரைக்கும் இருட்டுல அலைஞ்சிட்டு இருந்தேன். நீங்க என்ன நல்ல பாதைக்கு திருப்பிட்டீங்க.
அம்மா, நான் உன்னை யாரோ நினைச்சிருந்தா அடிச்சிருக்க மாட்டேம்மா. நான் பெத்த மகளா நினைச்சேன். மகளை திருத்துற உரிமை தகப்பனுக்கு தானம்மா உண்டு.
அப்பா, அப்பா, தெய்வமே என்னை நிராகரிச்சதா நினைச்சேன். உங்க கால் தோசைக்கு சமமா இருக்கிற என்ன உங்க மகளாவே ஏத்திக்கிட்டீங்களேப்பா. நான் பாவம் செஞ்சிருந்தா இந்த பாக்கியம் எனக்கு கிடைச்சிருக்குமா?
லலிதா, இதுவரைக்கும் நடந்ததை மறந்துடுமா. இனிமே என் மக பண்புள்ளவன்ற பெருமையை நீ எனக்கு தேடி தந்தா அது போதும்மா, அது போதும். படுத்துக்கம்மா, படுத்துக்க.
அப்பா, தூங்காத பல இரவுகளுக்கு பிறகு இன்னைக்கு தான்ப்பா நான் முத முதல்ல நிம்மதியா தூங்க போறேன்.
நல்லா தூங்குமா, நல்லா தூங்கு.
சாரி பிரேமா, இன்னைக்கு நான் உன்னை மீட் பண்ண முடியாது. ஆமா, என்ன பண்றது, நான் ரொம்ப பிஸி. டைம் இருந்தா நாளைக்கு உன்னை மீட். பிரேமா, உங்ககிட்ட நான் அப்புறம் பேசுறேன், பிளீஸ் வச்சிரு, அப்புறம் பேசுறேன். என்னங்க முதலாளி இது, போலீஸோட வந்திருக்கீங்க?
உன்னை கையும் களவுமா பிடிக்க, உன்னை அரெஸ்ட் பண்ண, உன்னை ஜெயில போட முன்னேற்பாட்டோட வந்திருக்கேன்.
நான் என்ன தப்பு செஞ்சேன்? எதுக்கா அரெஸ்ட்?
என்ன நம்பிக்கை துரோகம் செஞ்சிருக்க, என் பணத்தை கையாடி இருக்க.
கொஞ்சம் தனியா பேசுவோமா?
என் பணத்தை கையாடினியா இல்லையா நிஜத்தை சொல்லு.
எல்லாம் விவரமா சொல்றேன், கொஞ்சம் உள்ள வாங்களேன்.
நான் எங்கேயும் வர முடியாது. நான் உன்னை விட போறதில்லை. நீ அயோக்கிய மோசக்காரன்.
நீங்க என்ன திட்டுங்க முதலாளி, ஆனா உண்மையை தெரிஞ்சுக்கிட்டு திட்டுங்க. ஒரே ஒரு நிமிஷம், அடுத்த ரூமுக்கு வாங்களேன்.
என்ன சொல்லணுமோ அது இங்கேயே சொல்லலாமே.
இன்ஸ்பெக்டர், இது பர்சனல் மேட்டர், கொஞ்சம் அனுமதி கொடுங்களேன்.
என்ன சொல்றாருன்னு தான் கேளுங்களேன் சார். சரி வா.
முதலாளி, நான் செலவுக்காக கொஞ்சம் பணம் எடுத்தது என்னவோ உண்மைதான்.
கொஞ்சமா எடுத்திருக்க, 2 லட்சம் கொள்ள அடிச்சிருக்க.
இதை நீங்களே என்ன நேர கேட்டுக்கலாம். நான் கொஞ்சம் கௌரவமா வாழ்ந்துகிட்டு இருக்கேன். இதுக்காக போலீஸை கூட்டு வரணுமா?
என்னையா பெரிய கௌரவம்? அடுத்தவன் பணத்தை திருடி அதுல உல்லாசமா வாழ்றதா கௌரவம்?
முதலாளி, நான் உங்க பணத்தை திருப்பி கொடுத்துறேன். தயவு செய்து போலீஸ்ல இழுத்து விடாதீங்க.
பணத்தை கொடுக்க உனக்கு ஏது யோகியதை? எப்படி திருப்பி கொடுக்க முடியும்?
முடியும். 10 நாள் டைம் கொடுங்க. இந்த ஒரு தடவை மன்னிச்சிருங்க.
சரி, ஆனா 10 நாள் டைம் தர முடியாது.
நாளை காலையில 10 மணிக்குள்ள நீ ரூபாய் 2 லட்சத்தையும் கொண்டு வந்து கட்டிடணும்.
சரிங்க.
கோபால், நீ பணத்தை கையாண்டா மட்டும்தான் நான் போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்கேன். பொய் கையெழுத்து போட்டு நீ பேங்க மோசடி செஞ்சிருக்கியே, அதை இதுவரைக்கும் நான் போலீஸ்ல சொல்ல.